அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்ட் 1, முந்தைய வேதங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு விட்டிருக்காங்க. தௌராத், இஞ்சில் உள்ளிட்ட முந்தைய வேதங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை பற்றி முன்னரே அறிவிப்பு செய்யப்பட்டிருக்காங்க. முகமது என்ற தூதர் வருவார் என்றும் அவர் மகத்தான சில நற்குணம் கொண்டவராக இருப்பார் என்றும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. எழுத படிக்க தெரியாத இத்தூதரை, இந்த நபியே முகம்மதே அவர்களை பின்பற்றுகின்றனர். தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை அவர்கள் கணக்கின்றார்கள். இவர் நன்மையை அவர்களுக்கு ஏவுகிறார், தீமையை விட்டும் அவர்களை தடுக்கிறார். தூய்மையானவற்றை அவர்களுக்கு அனுமதிக்கிறார், தூய்மையற்றவர்களை அவர்களுக்கு அவர் தடை செய்கிறார். தூய்மையானவற்றை அவர்களுக்கு அனுமதிக்கிறார், தூய்மையற்றவர்களை அவர்களுக்கு தடை செய்கிறார். அவர்களுடைய சுமையையும் அவர்களுக்கு மீது பிணைக்கப்பட்டுள்ள விலங்குகளையும் அவர்கள் அப்புறப்படுத்துகிறார். இவற்றை நம்பி இவரை கண்ணியப்படுத்தி இவருக்கு உதவி செய்து இவருடன் அருளப்பட்ட ஒளியையும் பின்பற்றுபவரே வெற்றி பெறுவார். இது முந்தைய வேத தௌராத் இஞ்சில்ல கூறப்பட்டிருக்கு. இந்த நூல் பதிவு பெற்றது அல் குரானில் 15.7 பதிவாயிருக்கு. இறை தூதர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் உள்ள கால இடைவெளி சுமார் 600 ஆண்டுகள் காலமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுல இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பகுதி 1 பார்த்தோம். நாளைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு அரபியர்களின் அறியாமை பழக்கங்களும் மற்றும் வழிபாடுகளும் சிலைகளை வழிபட்டனர்களும் எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.